நெல்லிக்காய் வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாமா? அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு தடவை இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நெல்லிக்காய் இதை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து தண்ணியில் அலசிட்டு இட்லி பாத்திரம் தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டு வச்சுட்டு இப்போ அந்த நெல்லிக்காய் அலசி வச்ச பாருங்க, அதெல்லாம் எடுத்து இதில் வச்சுருங்க. இட்லி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சே நிமிஷம்தான் வெந்துடும். அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் அவ்வளோதான். இங்கே பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். அஞ்சு நிமிஷம் தான் வெந்துருச்சு. சூடாக இருக்குது. இப்படி வெந்துருச்சு பார்த்தீங்களா? அப்படியே சூட்லேயே காமிக்கிற பாருங்கள், இப்படி வெந்துருச்சு பாருங்கள். தொட்டோன்னே பிரிஞ்சிருச்சு. இப்படி தான் இருக்கணும். எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வச்சு ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு அதை எடுத்து இதை மாதிரி பிரிச்சுட்டு மேலே இருக்குது பாருங்கள், அது மட்டும்தான் போட்டு அரைக்கணும். அது உள்ளே இருக்கிறத எடுத்து வெளியில் போட்டுருங்க. இந்த மாதிரி பிச்சு எடுத்துருங்க. கையிலே பிச்சிடலாம், வந்துடும். இதை அரைக்கக்கூடாது, இதை தான் அரைக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு இதை மாதிரி அரைக்கணும். எல்லாத்தையும் இது மாதிரி பிச்சு எடுத்துருங்க. பிச்சுட்டு போடுங்க. பாருங்கள், இது மாதிரி துண்டு துண்டாக பிச்சு போடணும். அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. இப்போ இதை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம், சர்க்கரை, இது மூணு தான் இதுக்கு தேவை. ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க, நிறைய ஊற்றாதீங்க. சர்க்கரையை அதில் சேர்த்துருங்க. நல்லா கரையை விடுங்க. இப்போ சர்க்கரையை கரண்டியை வச்சு நல்லா கலக்கி கரையிட்டோம். சர்க்கரை கலக்குங்க. சர்க்கரை கரையிட்டோன்னு சொல்லி தான் அப்புறம் நம்ம அதை சேர்க்கணும். இப்போ நல்லா கரைய விடுங்க சர்க்கரையை. வேகமாகவே வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. வச்சுட்டு வேகமாக க கலரி விடுங்க. சர்க்கரை கரையிட்டோம். பாருங்கள், கொதிக்குதா? நல்லா கொதிக்கட்டும். இது பாகெல்லாம் வேணாம், நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் பிசு பிசுன்னு வர வரையும் நல்லா கல கலக்குங்க. பாருங்கள், ரொம்ப தண்ணியாக இருக்கா? இப்போ கரெக்டாகிடுச்சு, சுண்டிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம நெல்லிக்காய் அரைச்சி வச்ச பாருங்க, அதை எடுத்து சேர்த்து நல்லா கலக்குங்க. கட்டி இல்லாத, கட்டி விழாது. நீங்கள் நல்லா கலக்கி விட்ருங்க இந்த மாதிரி. ஏன்னா நம்ம கட்டியாக தானே அரைச்சி வச்சுருக்கோம், அதனால கட்டி விழாது. இது மாதிரி நல்லா கலக்கிடுங்க. பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ அந்த நெல்லிக்காயில் தண்ணி இருக்கும், நம்ம அரைச்சது அந்த தண்ணி எல்லாம் உறிஞ்சிட்ட பிறகு தான் நம்ம இது போய் எடுக்கணும். ஒரு ஸ்பூன் நெய், இப்போ நான் லெமன் பிழிஞ்சது ஊற்றுந்த காமிக்கல. லெமன் இப்போ வந்து அரை லெமன் ஊற்றிக்கோங்க. நல்லா இதை கலரி விடுங்க. அரை லெமன் போதும், ஒன்று போடக்கூடாது, அரை போதும் இதுக்கு. பிழிஞ்சு விட்டு இதை மாதிரி நல்லா கலருங்க. நல்லா இதை மாதிரி கலரிட்டே இருங்க, கை விடாமல் கலருங்க, தீஞ்சிரும். இப்போ சிம்மில் வச்சு தான் கலரணும், வேகமாலாம் வைக்கக்கூடாது. பாருங்கள், ஒட்டாத நல்லா வருது பார்த்தீங்களா? நல்லா இது மாதிரி சுரண்டி சுரண்டி கலரிட்டே இருக்கணும். அப்படியே அல்வா மாதிரி வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டா அல்வா தான் இது. இப்போது ஒரு தட்டு எடுத்து நெய்யை நல்லா ஃபுல்லாக தடவிடுங்க. அடியில் தடவிட்டு அதை எல்லாத்தையும் வாரி அதில் வச்சுருங்க. வச்சுட்டு சமப்படுத்திடுங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஆறட்டும், ரொம்ப சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறின பிறகு கத்தியை வச்சு நம்ம கட் பண்ணுவோம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை மாதிரி எடுத்து வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கே, சாப்பிட்ன போல் தோணும். உடனே போய் செஞ்சு பாருங்கள். இது சாப்பிட முடியாதுன்னு நினைப்பாங்க, ஆனால் இது சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லோரும் வந்து கசக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. அந்த நெல்லிக்காய் சாப்பிடுவாங்க, இந்த பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்றதுக்கு கசக்குதுன்னு சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.